அடி குதிரைக்கு அடி. அது என்னது, குதிரையா வரி குதிரையா?
வரி குதிரை.
ம்.
என்ன கலர்? தொடக்கவில்லை.
ஆரஞ்சு கலர் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கதே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பச்சை வேணாம்.
இது?
கருப்பா? கருப்பு அடிச்சா ஒன்றுமே தெரியாது. அப்போ என்ன கலர் தானே அடிக்கிறது அப்படின்னு கேட்குறியா? இது அடிக்கிறியா?
ஆ.
சரி.
ம், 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 ம்.
ம்.
கலர்.
இங்கே அடி.
போடுமா?
ம், போதும்.
இந்த ஊத்தி அடிக்கிறது போட்டோம். ஃபுல்லாக அதுக்கு.
அடி.
சரி, போடுமா?
ம்.
இந்த ஊற்றி.
ம்.
போடு. காலுக்கு சரி.
ம்.
மூஞ்சிக்கு இல்லை.
சரி.
காலுக்கு. காலுக்கு ரெண்டு காலை குடிக்குவேன்.
ம்.
நீ குடிச்சதாது.
இந்த காலு.
அதான்.
ம்.
மேலையா?
ம், ஏன் இந்த காலு?
மேல.
சரி, அடி ஏதாவது.
Orange, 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 orange. கருப்பு, கருப்பு, கருப்பு அந்த இல்லை.
கருப்பு வேணாம்.
இல்லை, கருப்பு இல்லை.
கருப்பு அடிச்சா ஒன்றுமே தெரியாது.
இன்னும் தெரியாதா?
ம், நீங்கள் அடி.
இந்த வேலைக்கு.
வாலுக்கும் அடிச்சுட்டு அங்கேயே அடி. இரு இரு, திருப்புறதுனா இப்படி திருப்பி. இப்போ அப்படி பிடிச்சி அடி.
இந்த.
ம். ஹைட்டாக இருக்கு, இரு இரு, வரேன், இரு. ம்.
இந்தா.
தெரியலையே. பச்சை மஞ்சள் கலர் வேணும்.
மஞ்சா கலர். சிவப்பு கலர்.
அது வேணும்.
பச்சை கலர்.
அது உடைந்துச்சு.
Orange colour.
அது வேணும்.
Pink colour.
Pink colour இது அடிச்ச பச்சை கலர் வேணும்.
பச்சை கலர். அப்போ என்ன கலர்? அப்போ என்ன கலர் சொல்லு.
பச்சை கலர்.
இந்த பச்சையா? ம்.
அந்த வேற கலர் ஊந்திக்கு வேற கலர்.
சரி சரி, அடி அடி. ம்.
அது குட்டி கலர்.
மஞ்சள் கலரா? இந்த மஞ்சளா இந்த மஞ்சளா?
அது பால் கலர், அது மஞ்சள் கலர்.
ம், சரி. ஆ.
மஞ்சள் வேணாம் இது.
ஊதாவா? ஊதா அடிச்சா நல்லா இருக்காதே.
நல்லா இருக்கிறது. சரி.
மஞ்சளா? ம். அது கொஞ்சம் இருக்கு, இது முடிய போகுது. ம்.
காத்து.
ம்.
வளர்ந்து கட்டுக்கு.
ம். ம். அவ்வளோதான்.
சூப்பர்.
சூப்பர். எடுத்துக்காட்டு.
சரி, கழுவிட்டு.
குதிரையை நல்லா காட்டு. எங்க குதிரையே தெரிலையே. ஆ, சூப்பர்.